நிமிர்ந்தால் தலை இடிக்கும், நிற்பதற்கும் இடமில்லை. அமைவான ஓர் குடிலில் ஐயானி வந்துதித்தாய் என்று கவிப்பேரரசர் கவியரசர் கண்ணதாசன் பாராட்டிய தலைவன். ஆண்டிக்கும் ஓடிருக்கும், உனக்கு அதுவும் இல்லையே. ஆண்டி கையில ஓடாத வச்சிருப்பான், உனக்கு அது கூட கிடையாதே. சொந்தமாக ஒரு வீடு நீ வாங்கலையே. தங்க தாய்நாடே உனக்கு சொந்தமாகி போனதனாலே. கட்சி எல்லைகளை கடந்து காமராஜருக்கு கடற்கரையிலே மணிமண்டபம், காந்திக்கு மணிமண்டபம், எங்கள் தென்னாட்டு தென்னாட்டிலே பிறந்த காலா காந்தி காமராஜருக்கு மணிமண்டபம். அனுமதி கிடைக்கவில்லை. போராட்டம் அறிவிக்கப்பட்டு விட்டது. போராட்ட குழுவின் சார்பிலே வழக்கறிஞர் வெற்றிவேல் அருணன், நம்முடைய சில்லை செல்வம் வந்திருக்கிறார். இவர்களெல்லாம் என்னோடு தொடர்பு கொள்கிறார்கள். அனுமதி மத்திய சர்க்கார் கொடுக்கலே என்று ஒரு ஓட்டுல கவுந்து போச்சு வாஜ்பாய் கவர்மெண்ட். வாஜ்பாய் அரசு கவிழ்ந்து விட்டது. நான் அவரை போய் மறுநாள் சந்திக்கிறேன். ஆட்சி கவிழ்ந்து பிரதமர் அதிகாரத்தை இழக்கப் போகிறார். ஒரு ஓட்டிலே தோற்று போய்விட்டது. அவர் ரூம்ல போய் பார்க்கிறேன், நல்ல சிரித்த முகத்தோடு இருக்கிறார். எந்த சலனமோ கவலையோ, உள்ளுக்குள்ள சஞ்சலம் இருந்தா என்ன இருந்தாலும் முகத்துல தெரிஞ்சிடும். அவர் எந்த நிர்ச்சலனமாக இருக்கிறார். நான் தான் கவலையோடு இருந்தேன். மறுநாள் அவரை வீட்டில் போய் பார்க்கிறேன். கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் போர் முரசு கொட்டி விட்டார்கள். தியாகசீலர் காமராஜருக்கு மணிமண்டபத்துக்கு அனுமதி கிடைக்கவில்லை. மத்திய அரசிலே அனுமதி கொடுத்தாக வேண்டும். நான் சொன்ன மாத்திரத்திலே சிவசேனா கட்சியைச் சேர்ந்த சுரேஷ் பிரபு பொறுப்பிலே இருக்கிற அமைச்சர், பிரதமர் வாஜ்பாய் அப்பொழுதும் அவர் பிரதமர் தான், தொலைபேசி எண்ணை அவரே சுழற்றுகிறார். பிஏவை கூப்பிட்டு சொல்லல, பிரைவேட் செக்ரட்டரி கூப்பிட்டு சொல்லல, நான் பக்கத்துல இருந்து சொல்றேன், அவரே டெலிபோன் எண்ணை சுழற்றி லைனை வாங்குறார். சுரேஷ் பிரபு கிட்ட சுரேஷ் பிரபு கிட்ட பேசுகிறார். கன்னியாகுமரியில் காமராஜர் மணிமண்டபத்துக்கு மத்திய அரசு அனுமதி கொடுக்க வேண்டுமா? அனுமதி கொடுக்க வேண்டும். வைகோ அதற்காக என்னை சந்தித்திருக்கிறார். உடனடியாக அனுமதி கொடுப்பதற்கு என்ன வேண்டுமோ அதை செய்யுங்கள், இப்பொழுது உங்களிடம் அனுப்பி வைக்கிறேன் சொன்னார். நான் உடனடியாக சுரேஷ் பிரபு அவர்களுடைய அலுவலகத்துக்கு சென்றேன். அவர் தன்னுடைய துறையினுடைய செயலாளர் ஐ ஏ எஸ் அதிகாரிகளை அழைத்து உட்கார வைத்திருந்தார். அவர்கள் அமைச்சரிடம் சொன்னார்கள், உச்சநீதிமன்றத்திலே உத்தரவு இருக்கிறது, கடலின் எல்லையிலே இருந்து ஐநூறு மீட்டர் வரையிலே எந்த கட்டடமும் கட்டக்கூடாது என்று உத்தரவு இருக்கிறது. கன்னியாகுமரியிலே புதிதாக ஒரு கட்டடம் கட்ட நாம் அனுமதிக்க முடியாது, காமராஜருக்கு மண்டபம் கட்ட அனுமதிக்க முடியாது என்று அதிகாரிகள் சொல்லுகிறார்கள்.
உடனே அவர் அமைச்சர் சொன்னார், அவர் ரொம்ப நல்ல திறமையான அமைச்சர், அவர் பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டாரு, அதனால அதனால் வருவதை பார்த்துக் கொள்வோம், நீங்க நோட் போட்டு அனுப்புங்க, நாம் அனுமதி கொடுத்தாக வேண்டும். இங்கே இருந்து நார்வேல இருந்து போன் பண்ணி கேட்கிறாங்க, அனுமதி கிடைத்துவிடும் நாளைக்குள் என்று நான் சொல்லுகிறேன். வரல அனுமதி. மத்தியானம் ஒரு மணி ஒன்றரை மணி இருக்கும். பிரைம் மினிஸ்டர் வந்து பார்லிமெண்ட் பில்டிங் ரூம்ல இருந்து போறார். வழக்கமா வரமாட்டாரு. அவரு டிபேட் முடிஞ்ச ரெண்டாவது நாள் அன்றைக்கு வந்திருந்தாரு. நான் வெளியவே இருந்தேன். முக்கியமா முடித்து விட்டு அவர் போறப்ப நான் பக்கத்துல போயிட்டேன். அந்த அறைக்கு வெளியிலிருந்து அந்த வாசலை நோக்கி நடக்கிற போது நான் போயிட்டேன். Brajesh Mishra principal secretary security adviser, அவர் பிரைம் மினிஸ்டர் கிட்ட வேகமா அவர் வர பார்க்கிறார். அதுக்கு முந்தி நான் பக்கத்துல போயிட்டேன். உடனே கேட்கிறார், what happen, என்னாச்சு, காமராஜர் மண்டபத்துக்கு அனுமதி என்னாச்சுன்னா? இன்னும் கிடைக்கல அப்படின்னு. உடனே பிரஜேஷ் மிஸ்ராவை கூப்பிட்டார். உடனடியா அனுமதி கொடுக்க ஏற்பாடு. நேற்றைக்கே நான் சொல்லிட்டேன் மினிஸ்டர் சுரேஷ் பிரபு கிட்ட, பெர்மிஷன் should be given, அதுக்கு என்ன செய்யணுமோ உடனே நான் சொன்னேன், உடனே அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அதற்கு மறுநாள் காலை பத்தரை மணிக்கு ஆர்டர் காப்பி என்கிட்ட கொடுத்தார் சுரேஷ் பிரபு.